மீண்டும் போராளி மகாராஜா மெட்டல்ஸ் வழங்க ஒரு பெரிய அண்டா. ஏமா வேமா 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 விரைவுபடுத்துங்க, கொஞ்சம் விரைவுபடுத்துங்க. போராடுவோம் போராடுவோம், எல்லை கோடு போற வரைக்கும் போராடுவோம். போ தயவு செஞ்சு.
சூப்பர் புடி. அப்படி மாடு புடி மாடு. வாடா தம்பி, தம்பி வாடா தம்பி.
ஆலமரத்தான் நிலவரப்பட்டி மனோஜ் மாடு ஆலமரத்தான். ஒரு சைக்கிள் தாபா சிவான வழங்கும் சைக்கிள். சேலம் எக்ஸ்பிரஸ் நிலவரப்பட்டி மனோஜ் மாடு ஆலமரத்தான். ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். அற்புதம். நான் ஒரு படி எக்ஸ்ட்ரா. அடே வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. மாடு மாடு.
தம்பி ஏற்கனவே இறங்கின பேஜ்ல தம்பி கார்த்தி ஏற்கனவே ஒரு பேஜ் இறங்கிட்ட, செல்லாது கோச்சுக்கிறாத. மா இறங்கிட்ட, இறங்கி மாடு, அதனால கோச்சுக்கிறாதீங்க. ஏன்னா அவங்க கிளைம் பண்ணாங்கன்னா பாத்துங்க, கமிட்டிக்காரங்க முடிவு எடுக்கணும், அவங்க எடுக்கணும் என்ன, அதனால பாத்துங்க.
அவங்கள விரட்டி விட்டு வந்து நீங்க இணையிறீங்க.
எப்பா தம்பிலாம்
அந்த பேர்கள் இறங்குப்பா, தயவு செஞ்சு.
ஏய், ஏன் அப்படி பண்றீங்க? பேருகள் இறங்கியா, தயவுசெய்து கீழே இறங்கி.
மாடு ஜான் நினைவாக வந்த மாதிரியா புடிச்சுக்க.
ராமகிருஷ்ணன், ராமகிருஷ்ணன்.
தர்மபுரி மகாராஜா மெட்டல்ஸ் பெரிய அண்டா. மாடு சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. கட்டப்பாட்டு நினைவு குழு நாமக்கல் மாவட்டம் ஜெய் பிரணவ் அவர்களின் அழகியா மாடு சூப்பர் மாடு ஒரு அண்டா. நாயக்கர் பட்டி கேட்டு கருப்பு ஆனந்த மாடு புடிச்சுக்க. ஏமா வேமா அழகிட்டாண்டா எங்க குண்டு தம்பி நொறுக்க போறான் பாப்பா. நாமக்கல் மாவட்டம் பெத்தநாயக்கன்பட்டி கேட்டு கருப்பு ஆனந்த மாடு தருமபுரி மகாராஜா மெட்டல்ஸ் வழங்க ஒரு பெரிய அண்டா. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். இந்த வார்த்தை கேட்காத. நான் நல்லா முடிக்கிறேன், விட்டு. சூப்பர் சூப்பர் விட்டா தம்பி, நல்லா முடிக்கிற. விட்டுதான் போச்சு. வீரர் வீரர் விட்டுட்டார். தம்பி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா முடிக்கலாம், புறம் பண்ணக்கூடாது. டாக்டர் ஜே தேவேந்திரன் சேலம் குட்டி புல்லட் சக்திவேலின் ஆண்டவர்ப்பா ஒரு அண்டா. தருமபுரி மகாராஜா மெட்டல் வழங்கும் அண்டா. டாக்டர் ஜேபி தேவேந்திரன் சேலம் குட்டி புல்லட் குருஸ் சத்யர் ஆண்டவர். ஆமா, அப்பதான் கண்டுபிடிக்கணும். என்ன தம்பி, மாடு வெற்றி பெற்றது. அமைப்பாளர் தர்மபுரி இளைஞர் அமைப்பாளர் டி வி லிங்கராஜ் மாடு, மாட்டின் பெயர் செம்முனி. தர்மபுரி மகாராஜா மெட்டல் சார்பாக ஒரு பெரிய அண்டா செம்முனி. புடிச்சுக்க. அழகா நல்லா பிடிக்கிற சூப்பரா நல்ல முயற்சி வீரர். மாடு வெற்றி பெற்றது. வேமா வேமா தள்ளு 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 தள்ளு. கீழே மாட்டுக்காரனூர் தர்மபுரி புலிச்சாலை குருஸ் மாட்டின் பெயர் அபிகா. கீழ் மாட்டுக்காரனூர் அழகா அற்புதம்
வீரர் வெட்டிக்குழி சின்னப்பா அவர்களது வீர தமிழிசை மாடுப்பா. பில்லா ஒரு அண்டா சூப்பர். விட்டுறாத விட்டுறாத. ஆறுமே ஆறுமே மாடு புலிமாடு தம்பி வாங்க. நகரம் பரணி நினைவாக பிஜி கோல்டு மாடுப்பா.
பாதி பேரை குறைச்சு விடுங்க சார். ஸ்டேஜ்ல பாதி பேரை குறைச்சு விடுங்க, கூட்டம் அதிகம் தாங்காது.
ஒரு அண்டா. ஆஹா சூப்பர், அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது தம்பி.
காவல்துறை சார், காவல்துறை, காவல்துறை சார் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க.
நாமக்கல் மாவட்டம் பெத்தனாம்பட்டி ராதாகிருஷ்ணன் சிவலிங்க மாடுப்பா.
க்ரௌட் அதிகமாயிடுச்சு, கொஞ்சம் ஆபத்து ஏற்படுற சூழ்நிலை இருக்கு. கூட்டத்தை குறைச்சி விடுங்க சார். சார் கூட்டத்தை குறைங்க,
ஒரு அண்டா சூப்பர். விட்டுறாத விட்டுறாத. ஒரு ஆள். ஆஹா மாடு வெற்றி பெற்றது தம்பி.
கூட்டத்தை குறைங்க சார், கூட்டம் அதிகம் sir. Sir madam, madam ஆடியா madam,
Salem மாவட்டம் பவானி குரூப்ஸ் கருங்கல்வாடி அஜித் முருகன் மாடு.
ப்ளீஸ் மேடம்.
ஒரு ஆள் சூப்பர்.
Crowd அதிகம்
ஆறுமே தம்பி ரெண்டு பேரும் பிடிச்சி ஆறு பரிசுல பொங்கல் வாழ்த்துக்கள்.
மேடம், கூட்டம் அதிகமாயிடுச்சு மேடம், ஆபத்தான கண்டிஷன்ல இருக்கு.
அண்ணா மாடு உட்காரு. ஒரு நிமிஷம், மாடு உட்காரு, மாடு உட்காரு. அண்ணா மாடு உட்காரு. மேடம்
பிரபா, அவங்க கிரௌட மட்டும் குறைச்சு விடுங்க பாருங்க. கீழே எல்லாமே உட்கார்ந்துருக்காங்க பாருங்க. அது டேஞ்சர். கொஞ்சம் எல்லாம் எப்பா கொஞ்சம் கீழே இறங்குங்க. வெயிட் அதிகமாச்சுன்னா கீழே இறங்கிடும்.
லேடிஸ்க்கு மட்டும் அனுமதி கொடுத்துட்டு ஜென்ஸ் எல்லாம் கீழே இருக்குங்க சார். ஜென்ஸ் எல்லாருமே கீழே இருக்குங்க.
இந்த ஸ்டேஜ் கீழே உட்கார்ந்துருக்கவங்களும் எழுந்துருங்க. அங்க.
அண்ணா கோவிந்தராஜன் பரிசு. சேலம் மாவட்டம் தாரமான கண்ணன் மாடு. ஒரு அண்டா. ஒரு நாள் தம்பி மாடு வெற்றி பெற்றது.
சிவானை விரைவுபடுத்துங்க.
தம்பி, வழி விடுங்க தம்பி. மாட்டு ஓனர் வெளியே போட்ட வழி விடுங்க தம்பி.
புதுக்கோட்டைக்கு புகழ் சேர்த்த, புதுக்கோட்டைக்கு புகழ் சேர்த்த மங்கதேவன்பட்டி கணேஷ் கருப்பையா மாடுப்பா. மீண்டும் கிடாரி தர்மபுரி புஷ்பராஜ் நட்புக்காக.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
வீரர்களே எச்சரிக்கை, பின்னாடி மாடு. அண்ணே பரிசு. புதுக்கோட்டைக்கு புகழ் சேர்த்த மங்கதேவன்பட்டி கணேஷ் கருப்பையா மாடுப்பா. மீண்டும் கிடாரி. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அருமையான மாடு. ஆஹா சூப்பர் மாடு வெற்றி பெற்றது தம்பி. தர்மபுரி மாவட்டம் அதியமான் ஜல்லிக்கட்டு PR பேரவை மாவட்ட செயலாளர் KM Govindaraj அவருடைய மாடுப்பா. வெள்ளையன் முடிஞ்சா பிடிச்சுப்பாரு. தர்மபுரி மாவட்டம் அதியமான் ஜல்லிக்கட்டு PR பேரவை மாவட்ட செயலர் கோவிந்தராஜ் அவருடைய மாடுப்பா. பரிசு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். சூப்பர் விட்டுறாத. அருமையான படி தம்பி. மாடு புடி மாடு வாங்க. உசிலை மாயத்தேவர் சார்பாக தேனி மாவட்டம் Karuvel Nayakkanpatti GK Dinesh GK builders garden செவலையா GK Dinesh பயல்க கொடூரமா ஒரு சைக்கிள். அதியமான் PR ஜல்லிக்கட்டு பேரவை தாபா சிவானன் வழங்கும் ஒரு சைக்கிள்ப்பா. GK Dinesh பயலுக கொடூரமா முடிஞ்சா புடிச்சுக்கப்பா. உசிலை மாயத்தேவர் சார்பாக தேனி மாவட்டம் Karuvel Nayakkanpatti GK Dinesh GK builders garden செவலையா GK Dinesh பயலுக மாட்டின் பேர் கொடூரமா முடிஞ்சா புடிச்சு பாரு தம்பி. ஒரு சைக்கிள். அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது தம்பி.
சார், அதே மாதிரி வடபக்கம் இருக்கிற VIP ஸ்டேஜ்லயும் கிரௌட் அதிகமா இருக்கு.
வாணே வாணே வாணே.
தயவு செஞ்சு உங்க உயிர் பாதுகாப்புக்கு கேட்டுக்கிட்டு இருக்கிறோம், கெஞ்சி கேட்டுக்கிட்டு இறங்குங்க, இறங்குங்க, தயவு செஞ்சு இறங்குங்க.
நாமக்கல் மாவட்டம் வரகூர் கோம்பை கதிர் மாடுப்பா.
உங்களுடைய உயிர் பாதுகாப்பு தான் கேட்கிறோம்.
நாமக்கல் மாவட்டம் வரகூர் கோம்பை கதிர் மாடியா.
கூட்டம் அதிகமா இருக்கு, கீழே ஆங்கிலம் பெண்ட் ஆகுது, தயவு செஞ்சு இறங்குங்க,
ஒரு அண்டா. அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்று சார். அந்த வண்டி போட்டு சார், முன்னாடி போட்டோம்.
இறங்குங்க சார். உங்களுடைய உயிர் சேஃப்டிக்காக தான் கேட்கிறோம். ஆங்கிலம்.
சேலம் மாவட்டம் GR கோவிந்தராஜருடைய பெரியவர் மாடியா. ஒரு ஆள் தொட்டுப்பார். சரியான ஆளு.